சுமார் டூ பாயிண்ட் த்ரீ மில்லியன் இருபத்தி மூன்று லட்சம் மக்களுக்கு வந்து கியூபா அரசாங்கத்தினால Leptospirosis என்னும் எலிக்காய்ச்சலுக்கு கொடுக்கப்பட்ட homeopathy தடுப்பு மருந்தும் அதனுடைய முடிவு பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் கியூபா நாட்டில் வந்து Leptospirosis என்னும் அந்த எலிக்காய்ச்சல் பெரும் அளவுல வந்து ரொம்ப கோரமா வந்து பரவுச்சு. ஸோ அந்த நாட்டில் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு வந்து அவங்க ரொம்பவே ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த நாட்டோட கவர்மெண்ட் மூலமாவே ஃபின்லே இன்ஸ்டிடியூட் அவங்களோட ஃபின்லே இன்ஸ்டிடியூட் மூலமாவே சுமார் ஒரு கோடி மக்கள் தொகை உள்ள நாட்டில் இருபத்தி மூன்று லட்சம் மக்களுக்கு அவங்க வந்து லெப்டோஸ்பைரா டூ ஹண்ட்ரட் சி என்ற பொட்டன்சி மருந்தை வந்து விநியோகம் பண்றாங்க. ஒரு வாரத்துக்கு பிறகு அதை திரும்பவும் அந்த பேஷண்ட்ஸுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதோட பூஸ்டர் டோஸா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அதே லெப்டோஸ்பைரா நோசோட்ஸ் ஆன் மெடிசின் வந்து டென் எம் பொட்டன்சியில வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மருந்து கொடுத்தவங்களுக்கும் மருந்து கொடுக்காதவங்களுக்கும், அதாவது அந்த நாட்டோட இருபத்தஞ்சு சதவீதம் மக்களுக்கு மேல இந்த மெடிசின்ஸை கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீதத்திற்கு மேல நோய் தொற்று குறைஞ்சது மற்ற மக்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது. இந்த லெப்டோஸ்பைரா நோசோட் மெடிசின் எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்கன்னா அதே லெப்டோஸ்பை எலிக்காய்ச்சலை உருவாக்கக்கூடிய பாக்டீரியாவை கொண்டு அதுல இருந்து ஹோமியோபதிக் ப்ரிப்பரேஷனா நோசோட்ஸ் முறையில வந்து தயாரிச்சு பேஷண்ட்ஸுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ பெரும் அளவுல வந்து அலோபதிக் வேக்சின்ஸ் தான் உலக அளவுல வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரிசர்ச். ஏன்னா உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு ஸோ இது வந்து மாபெரும் மக்கள்கிட்ட வந்து செலுத்துறாங்க. ஸோ இது ஹோமியோபதிக் ப்ரொபலாக்சிஸ் ஸோ பெட்டரா ஆக்ட் ஆயிருக்கு. ஸோ பல மக்களோட உயிரை வந்து காப்பாற்றி இருக்கின்றது வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த ரிசர்ச் டேட்டாஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயே பார்க்கலாம், பப்மெட் ஸ்டடீஸ்லேயும் இருக்குது. நீங்கள் போய் கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு இந்த டேட்டாஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ கியூபா நாட்டோட கவர்மெண்ட் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணதும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரியான பல ரிசர்ச் டேட்டாஸ் வந்து நான் இன்னும் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து தரேன். மற்றும் ஒரு பயனுள்ள தகவல் உங்களை சந்திக்கிறேன். Then bye from doctor Leo.